அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த சாஃப்ட் சில்க் போகிற புடவை தான் ஃபர்ஸ்ட் காமிக்க போகிறோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புடவை வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்.
ஓகே.
அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டோம்ல, அதோட கண்டினியூட்டி தான் இது.
ஆமா.
இது வந்து சாஃப்ட் சில்க்கு. இங்கே பாரு,
ஆ கலர் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
இந்த ராமர் ப்ளூம்பாங்களா அதானே அது?
ஆமாம், ராமர் ப்ளூ வந்து வெயிட்டே இருக்காது, ரொம்ப வெயிட் இருக்காது, ஆனால் சைனிங்காக இருக்கும். இது வந்து பட்டு புடவை மாதிரி தான் இது வந்து. ஆனால் சாஃப்ட் சில்க் ரொம்ப வெயிட் இருக்காது, நம்ம கட்டிக்கிறதுக்கு நல்லா நல்லா ஈஸியாக இருக்கும்.
ம் ம். ஓகே, நல்லா இருக்கு. கலர் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஃப்ளீட்லாம் வச்சா அப்படியே நச்சுன்னு இருக்கும் இல்ல?
ம் ஆமாம். இது வந்து இதுதான் வந்து முந்தி முந்தி இதுதான் இதே கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
வந்து ப்ளவுஸும் இதே கலர் தான்.
பிளவுஸு நம்ம கான்ட்ராஸ்டானாலும் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம், இதுதான் ப்ளவுஸு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் சூப்பர் சூப்பர்.
எல்லாத்துக்குமே ரேட்டு நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். நான் இன்னொன்று காட்டுறேன் அதுலேயே. இந்த பாரு, இதுவும் அதே தான், இதுவும் அதே தான்.
இது வந்து ஒரு மாதிரி ப்ளூ வித் கிரீனா?
ஆமாம், க்ரீனும் வந்து இது சொல்லுவாங்கள்ல, காப்பர் காப்பர் ஜரி சொல்லுவாங்கள்ல, copper zari work, copper zari work.
copper bottom. Blue with கிரீனா?
ஆமாம், லைட்டாக பிரித்து காட்டிடுவோம். இங்கே பாரு, நல்லா இருக்கா?
செமையா இருக்கு. இந்த கலரும் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
ம் செம.
இது இதுதான் வந்து
இது வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ப்ளவுஸ் வந்து இந்த கலர் காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இது இதுதான் ப்ளவுஸு.
ஆ
அப்படியே யார் யாருக்கு புடவை வேணுமோ அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இது பண்ணலாம். அப்படியே கட் பண்ணிக்க வீடியோ. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்க போகிறோம். எதுவுமே வந்து இது கிடையாது. ஆனால் இது ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுபா தான். நீங்கள் இதே கடையில் போய் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரரூபா வரும் இந்த சாரீ.
ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லுவோம்.
பாருங்கள், சூப்பராக பார்ட்டிக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். கல்யாணத்துக்கு மேரேஜுக்கு எல்லாத்துக்கும் கட்டு போகிற புடவை இது. அதே மாதிரி நான் ரெண்டு ரெண்டு தான் சாம்பிள் காமிக்கிறேன், எல்லாத்தையுமே பிரிக்க வேண்டாம். இது வந்து காப்பர் காப்பர் ஜரி ஒர்க். இது வந்து இது பிரித்து கட்டிடுவோமா?
ம்
இது ஃபேப்ரிக் டிசைன் வந்து இங்கே பாருங்க, ஃபேப்ரிக் புடவை இது வந்து பிரித்து காட்டுற ஒன்றே ஒன்று உங்களுக்கு. இதில் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான் உங்களுக்கு. எல்லாமே சாம்பிளுக்கு தான். எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போதைக்கு நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு எல்லாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். பாருங்க, எந்த கலர் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன் சாம்பிளுக்கு. எல்லாத்தையும் பிரிக்க முடியாது, பிரிச்சுட்டு மடிக்கணும்.
பிங்க் வித் கிரீன் அத்த.
ஆமாம், பிங்க் வித் க்ரீன்.
அப்படியே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
சூப்பரான ஒரு சாரீ இது. இது வந்து ஆயிரத்தி நூறு. இதுவும் வந்து பார்ட்டிக்கு கட்டிக்கிட்டு போகிறது மாதிரி தான். இதுவும் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் ஆயிரத்தி நூறுரூபா. இது ஃப்ரீ ஷிப்பிங் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்க போகிறோம் எல்லாமே. ஏன்னா தீபாவளிக்கு ஆஃபர் மாதிரி தான் இது. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கிறது தீபாவளி ஆஃபர் மாதிரி தான் இது. யாருக்கு வேணுமோ உடனே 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 எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி, இதில் இது வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும், இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஆஃபர் சூப்பரான ஆஃபரில் போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து முந்நூறு மூணு வந்து எவ்வளோ இது மூணு சாப்பிட்டு தான். வீட்டுக்கு இது கம்மி ரேட்டு தான். மூணு புடவை ஒரு புடவை எடுத்தீங்கன்னா வந்து ஐநூறுரூபா. மூணாக எடுக்கிறப்போ ஆயிரத்தி முந்நூறுரூபாய்க்கு கொடுக்குறேன் நான். ஒன்று எடுத்தீங்கன்னா ஐநூறுரூபா, மூணாக சேர்த்து எடுக்கிறப்போ ஆயிரத்தி முந்நூறு. பாருங்க, சூப்பராக இருக்கும். வெயிட்டே கிடையாது. நீங்கள் வெளியிலையும் கட்டிட்டு போகலாம், வீட்டுக்கும் கட்டிக்கலாம். சூப்பராக இருக்கும் கலர். இது வந்து இப்போ நியூ, இது வந்து இதுதான் வந்து இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்கும் இது. பாருங்க, இது முந்தி, இது அதே கலரில் ஜாக்கெட்டு தச்சு போடுறப்ப சூப்பராக இருக்கும் இது. பாருங்க, நல்லா இருக்கா?
சூப்பர்.
இது வந்து மூணு எடுத்து, ஆமாம் இது ஆமாம் நியூ மாடல்.
இது வந்து நியூ மாடல் தானே? வெந்தய சாரி மாடல்.
மூணு எடுக்கிறப்போ உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தரேன். ஒன்று ஒன்றா எடுத்தீங்கன்னா ஐநூறுரூபா அந்த மாதிரி வந்திருக்கு இது. இது மாதிரி இங்கே பாருங்கள், இது எல்லாமே அதில் தான் வரும். இது எல்லாமே உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரான ஒரு என்ன கலர், காப்பர் கலர் சேர்ந்து எல்லோவும் காப்பரும் கலந்த கலர் இது. இது எல்லாமே அதில் வந்துடும். அப்புறம் இது வந்து மூணு சாரி வந்து ரொம்பவே கம்மியாக கொடுக்க போகிறேன். நினச்சே பார்க்க முடியாது. மூணு சாரியும் சேர்த்து ட்ரிபிள் நைன் தான். ட்ரிபிள் நைன் தான் மூணு சாரியும் சேர்த்து. பாருங்க, அவ்வளோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மெத்துன்னு கொல கொலன்னு சூப்பராக இருக்குது. கட்டுறதுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஈஸியாக வீட்டில் கட்டிக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்க, கலரும் சூப்பராக இருக்குது.
இது வந்து ஒரு யானை கலர்னு சொல்லுவாங்கல்ல, அதானே?
ஆ கலரெல்லாம் கிடக்கட்டும். இது இது எல்லாமே இதில் தான் வரும். இது வந்து நீங்கள் மூணு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சாரி நான் உங்களுக்கு பிரித்து அப்புறமா ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். மூணு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான் இது. இந்த இந்த கலர் வந்து சைனிங்காக இருக்கும் இந்த சாரீ, கொஞ்சம் நல்லா சைனிங்காக இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு. இது வந்து மூணு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு தானே. இது வந்து மூணு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. ஒன்றா எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. ஒரு சாரீ மட்டும் எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. மூணாக எடுக்கிறப்ப தான் எங்கள்கிட்ட ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. மூணாக எடுத்தீங்கன்னா இங்க பாருங்க, சூப்பராக இருக்கா?
கலர் சூப்பராக இருக்கு.
மூணு எடுக்கிறப்ப வெறும் ஆயிரத்தி இரநூறு தான். இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்க. இது எல்லாமே அதில் தான் வரும். பாருங்க, சூப்பரான கலரு எல்லாமே. எல்லாத்தையுமே பிரிக்கலை, உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் பிரித்து காமிக்கிறேன். அப்புறம் அடுத்தது மெயினான ஐட்டம் சுடிதார். சுடிதார் தான் சூப்பராக வந்திருக்கு. டாப்பு, சுடிதாரோட டாப்பு இது எல்லாமே டாப்பு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, சூப்பராக இருக்குது சுடிதார் எல்லாமே நச்சுன்னு இருக்குது. கட் பண்ணிக்கோ. பாருங்க, சுடிதார் வந்து இது வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா. மொத்தமாக மூணு எடுக்கிறப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
மூணு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. சூப்பராக இருக்குது எல்லாமே. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறது. சுடிதாரை ஈஸியாக பிரித்து மடிச்சிடலாம் நான், அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன் எல்லாத்தையுமே. அறுநூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி உங்களால் இதை வாங்கவே முடியாது. ஒரு பீஸு அறுநூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் உங்களால் கண்டிப்பாக இதை வாங்கவே முடியாது. உங்களால் அந்த அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு தான் இதை நான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு அழகாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க அப்படியே எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, எந்த கலர் வேணும்னு. இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து பிங்க்கு. இது வந்து எல்லாருக்குமே இது வந்து சூட்டபுளாக இருக்கும். கலராக இருக்கவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கலர் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குல்ல?
ம்.
இது கடையில் நாங்கள் எடுக்கிறப்போ ரொம்ப போட்டியோடு அதை எடுத்துகிட்டு வந்தேன் நான். அந்த அளவுக்கு கலர், இது நல்ல கலர். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே. இது வந்து ஒரு லெமன் எல்லோ, சூப்பராக இருக்கும். தெரியுதா? ப்ளூ. அப்புறம் இது எல்லாமே நான் பிரித்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்புறமா நான் உங்களுக்கு போடுறேன். இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லாத்தையோட. இது வந்து முன்னாடி வந்து டிசைன் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இதில். இது எல்லாமே நீங்கள் மூணாக சேர்த்து எடுக்கிறப்போ உங்களுக்கு ரொம்பவே லாபம். நீங்கள் மூணு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கடைக்கு போனீங்கன்னா ரெண்டாயிரரூவா வந்துடும் பில்லு. ரெண்டாயிரத்துக்கு மேலே தான் வரும். இங்கே நான் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு எவ்வளோ கொடுக்குறேன்?
ஆயிரத்தி நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றம்பது தான். ஃப்ரீ ஷிப்பிங் வேறு. இங்கே பாருங்கள், கலர் பாருங்கள். யாருக்கு வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுப்பேன்.
இது பாருங்க, இது வந்து ஒரு யானை கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆஷ் கலர் கலந்தது. பிளாக்கும் ஆஷ் கலரும் கலந்தது இது. இதுவும் சூப்பராக இருக்கும். பிரித்து போட்டிங்கன்னா இது நல்லா கலராக இருக்கவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். பிரிச்சே காட்டிடுறேன் இதை உங்களுக்கு. எல்லாமே எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸலும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் நீங்களே சொல்லலாம். டபுள் எக்ஸல் வேணுமா எக்ஸல் வேணுமான்னு. நல்லா இருக்கா? அப்புறம் இது ஒரு ஆரஞ்சு கலர். இது வந்து ஒரு கிரே பேண்டா கிரே sky blue colour, grey மாதிரி, கிரேலே லைட் கிரே கிரே.
ஃபேண்டா ஃபேண்டா கிடையாது, இது ஸ்கை ப்ளூ, அது
இது வந்து லைட் ப்ளூ. இது வந்து பிளாக் அண்டு ரெட்டும் காம்பினேஷன்.
ரெட்டு.
இது பாருங்க, ஒயிட்டில் பிங்க்கு பிங்க் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வெளியிலே வந்துடுச்சு, காமிச்சிட்றேன் அதையும்.
சூப்பராக இருக்கும்.
ம் இது எல்லாமே நாங்கள் வந்து இப்போ வந்து சாம்பிளுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே நான் ஆர்டர் போட்டு வந்திருக்கேன். எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் வீடியோக்காக நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ எல்லாருமே நான் இதுலேருந்து தொடர்ந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட போகிறேன். ஒன்று ஒன்றா எடுத்து காமிப்பேன். வாட்ஸ்அப் நம்பரை அதிலே கொடுத்துட்றேன் நான். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போடுங்க. ஸோ எல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான், எதுக்குமே சார்ஜ் கிடையாது. எவ்வளோ ரேட்டு என்னென்னு நான் கரெக்டாக அதிலே வ வீடியோவிலே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் உண்மையிலே உங்களுக்கு கடையில் போய் வாங்குறத விட இது லாபம். வீட்டிலேருந்தே நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வருஷம் தீபாவளியை எங்களோட சேர்ந்து கொண்டாடுங்க எல்லோரும். பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன். சரி, நான் மற்ற இதெல்லாம் இந்த என்ன லெக்கின்ஸ் எல்லாம் கூட அந்த சைடு இருக்குது. லெக்கின்ஸ் எல்லாமே வந்து அடியில் மாட்டிக்கிச்சு லெக்கின்ஸ் எல்லாம் எல்லாமே. இது எவ்வளோ கொடுக்குறோம்? இப்போ வந்து லெக்கின்ஸு கொஞ்சம் சாம்பிள் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மூணாக எடுத்தீங்க அப்படின்னா எட்நூறுரூபா. மூணு பீஸ் எடுக்கிறப்போ எட்நூறுரூபா ஆஃபரில் உங்களுக்கு. நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி. இது எல்லாமே கம்பெனி ஐட்டம் தான் பாருங்கள். இது நீங்கள் கடையில் போனீங்கன்னா முந்நூறுரூபாய்க்கு குறைஞ்சி உங்களால் அதை வாங்கவே முடியாது. ஒரு லெக்கின்ஸு கம்பெனி ஐட்டம் இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும். இது நான் உங்களுக்கு வந்து நீங்கள் சுடிதார் எடுக்கிறவங்க இதுவும் சேர்த்து ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு கலர் எது தேவையோ அந்த கலர் நான் உங்களுக்கு வச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன கலர் தேவைன்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைட்டிஸ் நைட்டிஸ் நிறைய இருக்குது. நைட்டிஸ்லாம் நான் லாபமே வைக்காமல் அப்படியே தான் பாருங்க. அழகான நைட்டிகள் எல்லாம் சூப்பராக நெக்கு ஒன்று ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி நெக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி வராது. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றுமே தனித்தனி நெக்கு. இந்த நைட்டி எல்லாமே வந்து ஒரு நைட்டி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒரு நைட்டி. மூணாக எடுக்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலான்னா இப்போ வந்து நைட்டி நிறைய டிசைன் டிசைனாக கொண்டு வந்திருக்கேன். நைட்டி வந்து இங்கே பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்றுமே தனி தனி நெக்கு தான். எல்லாமே பியூர் காட்டன், சூப்பரான நைட்டி, ஃப்ரீயாக இருக்கும். டபுள் எக்ஸலும் இருக்குது, எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸல் எக்ஸல் எல்லாமே இருக்குது. எல் சை எல்லு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நெக் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம நைட்டிலே இது வந்து நெக்கு தான் வந்து சூப்பர். இது வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. மூணு வந்து நீங்கள் ஆஃபரில் வந்து மூணு எடுக்கிறப்போ எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஃப்ரீ ஷிப்பிங் தான். மூணு எடுத்தீங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா. எனக்கு வந்து இந்த நைட்டி தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. எல்லாத்துலேயும் நான் கொண்டு வந்த ஐட்டத்துலேயே நைட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளாத் இங்கே பாருங்கள், நைட்டி எல்லாத்த விட இது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆர்டர் போட்டுங்க. யாராருக்கு வேணும்னா ஒன்று ஒன்றா தனியாக உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பார்த்து பார்த்து எல்லாருமே லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோவில் தான் அதுக்கு பிறகு ஷார்ட்ஸில் உங்களுக்கு விவரமாக நான் எல்லாமே ஒன்று ஒன்றா போடுறேன். டாட்டா, பாய்.